Welcome to A to Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா மாங்காடு பக்கத்தில் சிக்கராயபுரம் ஏரியாவில் ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இதுதான் அந்த வீடு. அரை கிரவுண்ட் லேண்டில் ஒரு நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வீடு பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் நல்ல சூப்பராகவே இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு மெயின் டோரு, நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் சூப்பராக இருக்குது. எம்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நிறைய தகவல்கள், நான் சொல்ல வேண்டிய தகவல்கள்லாம் உங்களுக்கு வந்து புரிய வருங்க. ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. Last வீடியோவில் ஒரு சூப்பரான சப்போர்ட் கொடுத்தீங்க, அதோ சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு வீட்டோட டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். மெயின் டோர் என்ட்ரானோடனே இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியா தாங்க. கார் பார்க்கிங் வந்து ஒரு பதினோரு அடிக்கு ஒரு இருபது அடிங்க. நல்லா பெருசாக இருக்குது கார் பார்க்கிங்கு. நல்லா ஸ்பேஷியஸாகவும் இருக்குது கார் பார்க்கிங்கு. பாருங்கள் கார் பார்க்கிங் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே வந்து ஃபால் சீலிங் உங்களுக்கு வந்து பண்ண மாதிரி உங்களுக்கு வந்து லைட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்பாட் லைட்டு நல்ல ஒரு பெரிய இதுதான். உங்களுக்கு வந்து இபி பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவுமே த்ரீ ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவோங்க. அது அதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான லுக்கில் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்குள்ள லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வாங்கலைனாலும் அவங்க வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்குறீங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறது தெரியல. அதனால் நான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங்கில் ரேட் வந்து எயிட்டி சிக்ஸ் லேக்ஸ் வருங்க. இது வந்து மெயின் டோருக்கு நல்ல ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே எம்எஸ்ல சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டு திறந்த உடனே உங்களுக்கு வந்து டோருங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா செ செட் பேக்கும் விட்டுருக்கோம். அதில் சொல்ல மறந்துட்டேன், செட் பேக்கும் நல்லா விட்டுருப்போம் உங்களுக்கு. ஸோ எல் ஷேப்பில் செட் பேக் விட்டுருக்கோம். டைல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டி டைலில் உங்களுக்கு வந்து பெபிள்ஸ்லாம் இருக்கா மாதிரி உங்களுக்கு வந்து டைல் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் பார்க்கலாம். மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீ கிளப் பாலிஷ் பண்ணியிருக்கோம். டோர் திறந்த உடனே உள்ளே வந்து ஹால் தாங்க வரும். நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஹால் தாங்க. ஃபுல்லாகவே இந்த வீடு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலில் உங்களுக்கு டிவி யூனிட்டு, பூஜா யூனிட்டு, மேலே வந்து உங்களுக்கு ஃபால் சீலிங்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட்டு நல்லா வுட்டில் நல்லா ஒரு சூப்பரான ஃபைன் டெக்ஸ்சரில் லைட் செட்டப்லாம் வச்சு உங்களுக்கு பண்ணியிருக்கோங்க. இப்படியே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பூஜை ரூமு. அதில் உங்களுக்கு வந்து அதுவும் சூப்பராக நல்லா ஸ்பேஷியஸாக பண்ணியிருக்கோம். இதில் வந்து லேசர் கட்டில் பிள்ளையார் வச்சு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். கீழேயும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க டோரு. இது ஒரு சின்ன ட்ராயர் மாதிரி இதுவும் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். ஃபுல் சைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோங்க. இந்த டாய்லெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாசிக்கில் பண்ணியிருக்கோம். ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணியிருக்கோம். டைல்ஸும் வந்து வந்து ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் பக்காவாக பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு ஷவரும் கொடுத்துருக்கோம், டவல் ராடும் கொடுத்துருக்கோங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பீஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தான். ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா வந்து சூப்பராக ஒரு மைக்கா ஒட்டி உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே இந்த ஹார்ட் வுட் டோருன்னுவாங்க, கம்ப்ரெஸ்டு டோருன்னுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக அமைஞ்சிருக்கு பாருங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது சுற்றி பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெட்ரூமில் உங்களுக்கு வந்து லாஃப்ட்டும் கவர் லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவுமே வுட்டில் ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் பண்ணியிருக்கோம். இது வந்து ஷெல்ஃபும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் நல்லா வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். வித் லாக்கோடு பண்ணி கொடுத்துருக்கோங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. வாங்க இன்னொரு பெட்ரூம் போய் பார்ப்போம். மறுபடியும் இந்த பிரம்மாண்டமான ஹாலுக்கு வருங்க. ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருப்பாங்க. இங்கே நீங்கள் சோஃபா போட்டிங்கன்னா கூட இங்கே நீங்கள் டிவி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ப்ரொவிஷன் தான் இருக்குது. ஸோ ஹாலை தாண்டினோடனே இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு டைனிங் ஏரியா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு தான் இந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்கோம். இதுலேயும் வந்து தனியாகவும் உங்களுக்கு வந்து மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சன் தான் பார்க்குறீங்க. இது நார்த் ஃபேஸிங்கிறதுனால உங்களுக்கு அக்னி மூலையில் கிச்சன் வச்சுருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸில் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்டு, அதில் ஸ்பில் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து சிங்க்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் டிசைனில் தான் உங்களுக்கு வந்து இதில் மாடல் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக எஸ்எஸ் உங்களுக்கு வந்து துரு பிடிக்காது, துரு பிடிச்சாலும் உங்களுக்கு வந்து மாற்றி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பைஸ் ரேக்கு அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இங்கேயே வந்து நீங்கள் ஆர்ஓவும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு ஸ்பைஸ் ரேக்குங்க. நல்லா உட்டெல்லாம் வந்து நல்லா சூப்பராக இது பண்ணி பண்ணியிருக்காங்க. இது வந்து நல்லா ஸ்பேஷியஸாக உங்களுக்கு வந்து இதுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபும் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிளாஸில் கொஞ்சம் ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டும் இதில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. கிச்சன்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் ஏரியாவுக்கு போகிறதுக்கு ஒரு வழி இருக்குங்க. சர்வீஸ் ஏரியா போகலாம். சர்வீஸ் ஏரியாவுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணியிருக்காங்க. சைடில் உங்களுக்கு வந்து பேக் சைட்லேயும் உங்களுக்கு வந்து சேஃப்டி கிரில் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே வேணால் நீங்கள் வாஷிங் மிஷின்லாம் கூட வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான சர்வீஸ் ஏரியா தாங்க இது. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாலுன்ற சைஸில் உங்களுக்கு பெட்ரூம் சைஸ் இருக்குங்க. நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு வார்ட்ரோப் வச்சுக்கலாம், இல்லை உங்கள் பீரோ வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து சைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே டிவிக்கு சாரி ஏசிக்கு இங்கே சாக்கெட் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பாருங்கள். விண்டோ எல்லாமே வுட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லாஃப்ட்டும் கவர் பண்ணியிருக்காங்க, இந்த ஷெல்ஃபும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு லுக்கில் தான் இருக்குது. ஸோ இதில் அட்டாச் டாய்லெட்டுங்க. இந்த டாய்லெட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிராண்டட் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட்டும் வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் பக்காவாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. உள்ளே போய் போனால் பாருங்கள். அது கீழே தனியாக இருக்கும். பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறவங்களுக்குலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லாம் வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கே நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி ஒரு அடுத்த ஒரு நல்ல வீட் ஹவுஸோட வீ வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி தான். Bye from Anbu Bharathi. Tata, see you, bye. அப்படியே வெயிட் பண்ணுங்கள். மாடிக்கு போயிட்டு மொட்டை மாடியும் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க மொட்டை மாடியும் கொஞ்சம் காமிங்கன்ட்டு. நம்ம அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறதுனால காட்ட மாட்டோம். இப்போ வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயிடுச்சு, அதனால் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஸ்டெப்ஸுங்க. ஸ்டெப்ஸ் வழியாக மேலே போனால் மொட்டை மாடி தான்.
இதுதாங்க மொட்டை மாடி. மொட்டை மாடியோட ஃபுல் வியூ பாருங்கள்.